வணக்கம். இந்த காலையில் இப்போ நம்ம வந்து இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. தெரியல, நிறைய பேர் தெரிஞ்சுக்கலாம், தெரியாதவங்க கொஞ்சம் கேட்டுக்கோங்க. இப்போ இந்த பில்டிங் இப்போல்லாம் கட்டுறது வந்து எல்லாமே அந்த காலம் மாதிரி கிடையாது. இந்த காலத்தில் எல்லாமே காலமை பில்லருன்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பில்லர், பில்லருன்றது ஸ்ட்ரைட்டாக மேலே போகிறது, காலம்ன்றது படுக்கையாக வச்சுருக்கிறது. ரெண்டையும் ஜாயின் பண்ணி தான் ஒரு பில்டிங் கட்டுறாங்க. பத்து அடிக்கு மினிமம் பத்து அடிக்கு ஒரு பில்லர் போடுறாங்க. அதில் காலம் நீட்டாக சேர்த்து எவ்வளோ லென்த் இருக்குமோ ஃபுல்லாக லென்த் போடுறாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா அந்த கம்பியை வந்து ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி தான் போடுறாங்க. இப்போ அந்த நாலு கம்பி சில இடத்துல போடுவாங்க, ஆறு கம்பி போடுவாங்க, பன்னெண்டு கம்பி போடுவாங்க. அந்த பில்லர் சைஸை பொறுத்து அந்த கம்பிகள் வந்து வேறுபடும். அந்த கம்பிகள் சைஸும் மாறும். இப்போ அந்த அந்த கம்பிகள் அந்த கம்பிகள் நீங்கள் இப்போ பார்க்கலாம், பிக்சரில் இருக்கு பாருங்க. அந்த கம்பிகளை ஒன்றிணைச்சு அப்படியே டைட்டாக வச்சுக்கிறதுக்கு ஒரு ரிங்கு மாதிரி ஒன்று போடுறாங்க. ஒரு ரிங்கு மாதிரி ஒன்று போடுறாங்க. அந்த ரிங்கு வந்து ரொம்ப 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 முக்கியம். அந்த ரிங்கு தான் அதுங்கெல்லாம் சேர்த்து வச்சுக்கிற ஒரு சிஸ்டம். அந்த ரிங்கு இல்லைன்னா அந்த கம்பிங்கெல்லாம் வெளியே போயிடும், இப்படி அப்படி ஆடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கான்கிரீட் அதெல்லாம் போடும்போது அதெல்லாம் விலகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம கான்கிரீட்லாம் போடும்போது அவைகள் விலகிறதுக்கு உங்களுக்கு நிறைய சான்ஸ்கள் இருக்குது. அதனால் வந்து காலமும் பில்லரோ ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஒன்றிணைந்து இருக்கணும். அது விலகி போச்சுன்னா அந்த ஸ்ட்ரென்த்து போயிடும். அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ரிங்ஸ் எல்லாம் செஞ்சு சின்ன சின்ன ரிங்ஸு அங்கங்கே ஒரு ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸுக்கு ரிங்கு வச்சு அவங்களை ஒன்றிணைச்சு சேர்த்து பண்ணுறாங்க. இப்போது காலம் ரிங்குக்கு ஒரு பேர் இருக்குது, பில்லர் ரிங்குக்கு ஒரு பேர் இருக்குது. இப்போ பில்லருக்கெல்லாம் டைஸுன்னு ஒன்று போடுறாங்க. அது அந்த ரிங்கு பேர் டைஸு. காலமுக்கு வந்து என்ன போடுறாங்கன்னா ஸ்டிரப்புன்னு ஒன்று போடுறாங்க. அது பேர் ஸ்டிரப், அது பேர் ஸ்டிரப். இது இப்போ இது ரெண்டும் புரிஞ்சு வச்சுக்கிங்களா? இந்த ரெண்டு ரிங்குமே சரியான முறையில் இணைக்கப்பட்டிருந்தாதான் அது விலகாது. இப்போது கான்கிரீட் கொட்டும் போதும் விலக சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போட்டு க்யூர் ஆகும்போதும் அது வந்து விலகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி விலகாமல் இருக்கணும்னு சொன்னால் இப்போல்லாம் முந்திலாம் நைன்டி டிகிரிஸில் அது சேர்ப்பாங்க. நீ படத்தில் பார்க்கலாம், படம் இருக்கு பாருங்கள், கிளியராக இருக்குது. அது மாதிரி நைன்டி டிகிரிஸ் போடும்போது அந்த காலம் அந்த காலமோ பீம்லையோ அது என்ன ஆகும்னா கொஞ்ச நாள் பொறுத்து விரிவடையும் போது க்யூர் ஆகும்போது விலகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது விலகாமல் இருக்கணும்னு சொன்னால் இப்போ கொடுத்துருக்காங்க பாருங்கள், நூற்றி முப்பத்தஞ்சு டிகிரி இல்லாத நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணோம்னா அந்த ஸ்டிரப்பையோ டையோ நூற்றி முப்பத்தஞ்சு டிகிரிக்கு ஸ்டிரப் பண்ணோம்னா அது விலகும் போது கூட வெளியே வராமல் பாதுகாக்கப்படுது. அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த சைடு கம்பிங்க அதை எதிர் கட்டு கட்டுக்கோப்பாக வச்சுருக்க அந்த கம்பிகள் விலகாமல் இருக்கும். விலகிடுச்சுன்னா நீங்கள் பிக்சரில் பாருங்கள், ஒரு மாதிரி மூட்டை மாதிரி ஒரு இடத்துல பெருகிடும். எங்கே விலகுதோ அங்கெல்லாம் மூட்டை மாதிரி ஆகிடும். படத்தில் இருக்கு பாருங்க. அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். நீங்கள் அந்த கட்டுற மேஸ்திரியோ இல்லை பில்டரையோ நீங்கள் கேட்கலாம். அதே மாதிரி பில்டர்ஸ்க்கோ கட்டுறவங்களுக்கோ மேஸ்திரிகளோ தெரியாமல் இருந்தால் இதை தெரிஞ்சு இந்த கம்பி கட்டுறவங்கள அந்த மாதிரி ஒரு ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரி வச்சு கட்ட சொல்லி நம்ம கேட்கலாம். அந்த மாதிரி கட்டணுமானா அந்த பில்லர்ஸ்னுடைய அந்த கம்பிகள் விலகாமல் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படியே டைட்டாக இருக்கும், கரெக்டாக ஃபிட் ஆகிடும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அந்த பிக்சரில் இருக்கிற மாதிரி பில்லர் வந்து ஒரு பக்கம் பல்ஜ் ஆகிடும். நீங்கள் சொல்லலாம் நிறைய வீட்டுங்களாம் ஆகலை அப்படிலாம் நிறைய பேசலாம். ஆனால் வந்து முன்ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த மாதிரி பல்ஜாகி நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். பல்ஜாகி ஒரு மாதிரி பில்லர் வந்து அப்படி ஒரு மாதிரி கோணையாக மாறும். கோணையாக மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இதை கவனமாக வச்சு பில்டர்ஸோ மேஸ்திரிங்களோ இல்லை வீட்டுக்காரங்களோ இந்த நூற்றி தேர்ட்டி முப்பத்தஞ்சு டிகிரியை ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும். இது உங்களுடைய சேஃப்டிக்காக சொல்கிறோம். ஜாக்கிரதையாக இருங்க. வணக்கம்.